முடிக்கலாமா? சீக்கிரமா முடிச்சுட்டோமா? முடிக்கலாமா? ஆரம்பிக்கலாமா? தூம்புடை பனைக்கை வேடம் துயர்கெடுத்து அருளி மண்ணு காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புணர் பொன்னி முற்றும் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. கௌவை வாழ் சாரி பூம்புடை பனைக்கை வேடம் துயர்கெடுத்து அருளி மண்ணு காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புணர் பொன்னி முற்றும் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. கௌவை வாழ் எயிற்று வன்பேய் கதிர்முலை சுவைத்து இலங்கை வவ்விய இடும்பை கூற கடுங்கணை துறந்த எந்தை கொவ்வை வாழ் மகளிர் கொங்கை குங்குமம் கழுவி போந்த தெய்வ நீர் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. மாத்தொழில் மடங்கச் சென்று மறுதிற நடந்து வந்தாள் சேத்தொழில் சிதைத்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்த எந்தை நாத்தொழில் மறை வல்லார்கள் நயந்து அறம்பயந்த வன்கை தீத்தொழில் பயிலும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. தாங்கரு சினத்து வந்தாள் தடக்கை மாமறுப்பு வாங்கி பூங்கொருந்தொசித்து புல்வாய் பிளந்து எருதடர்த்த எந்தை மாங்கை அந்த மந்தி வந்து வண்டு வாழை தீங்கனி நுகரும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. கருமகள் இலங்கை ஆட்டி பிளங்கொள்வாய் திறந்து தன்மேல் வரும் அவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை பெருமகள் பேதை மங்கை தன்னோடும் பிரிவிலாத திருமகள் மருவும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. கெண்டையும் குரலும் புள்ளும் கேழலும் அரியும் மாவும் அண்டமும் சுடரும் அல்லா ஆற்றலுமாகிய எந்தை ஒன்திரள் தென்னன் ஓட வடவரசு ஓட்டங்கண்ட திண்திரளாளர் நாங்கூர் திருமணி கூடத்தானே. குன்றமும் வானும் மண்ணும் குளிர் புனல் திங்களோடு நின்ற எஞ்சுடரும் எல்லா நிலைகளும் எந்தை மன்றமும் வயலும் காவும் மாடமும் மணங்கொண்டு எங்கும் தென்றல் வந்துலவும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. சங்கையும் துணிவும் பொய்யும் மெய்யும் இத்தரணி ஓம்பும் பொய்ய முகிலும் அல்லா பொருள்களுமாய எந்தை பங்கயம் புகுத்த தேரல் பருகிய வாழைவாய செங்கையல் புகழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. பாவமும் மரமும் வீடும் இன்பமும் துன்பம் தானும் கோபமும் அருளும் அல்லா குணங்களுமாகிய எந்தை மூவரில் எங்கள் மூர்த்தி இவன் என முனிவரோடு தேவர் வந்திரஞ்சு நாங்கூர் திருமணி கூடத்தானே. திங்கள் தோய் மாட நாங்கூர் திருமணி கூடத்தானை மங்கையர் தலைவன் வந்தார்கலியன் வாய் ஒலிகள் வல்லார் பொங்கு நீர் உலகமாண்டு பொன்னுலகாண்டு பின்னும் வெண்கதிர் பரிதி வட்டத்தூடு போய் விளங்குவாரே. திங்கள் தோய் மாடநாங்கூர் திருமணி கூடத்தானை மங்கையர் தலைவன் வந்தார்கலியன் வாயொலிகள் வல்லார் பொங்கு நீர் உலகாண்டு பொன்னுலகாண்டு பின்னும் வட்டத்தூடு போய் விளங்குவாரே.
வெங்கதிர் பரிதி
திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.